வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஃப்ரண்ட் எலிவேஷனோட அட்டகாசமாக பெயிண்டிங் பண்ணி வடக்க பார்க்க ஒரு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 3.86 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1200 சதுரடியில் நார்த் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங்கோட சைஸ் 11க்கு 21ங்கிற சைஸில் வடகிழக்கு திசையில் பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட பெயிண்டிங் அட்டகாசமாக இருக்குது. மொத்தம் 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வடக்கு மற்றும் மேற்கு பக்கம் கார்னர் ஃப்ளாட்டில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு 2 கேட் இருக்குது. மேல் பக்கமும் ஒரு கேட் இருக்குது, வடக்கு பக்கமும் கேட் இருக்குது. வீட்டோட மெயின் டோர் நார்த் ஃபேஸிங்கில் அமைச்சிருக்காங்க. வீட்டோட ஹால் 11க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஸ்பேசிஸான ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங்கும் அட்டகாசமாக ஹால்லையும் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டோட மெயின் டோர் தேக்கு மரத்திலான கதவு. ஹாலில் ஒரு பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக நிறைய செல்ஃபும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீடு நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் செல்வநாயபுரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கிடலாம். வீட்டோட பூஜை ரூம் ஹாலில் பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணோம்னா பூஜை ரூம் வேறு லெவலில் இருக்கும். அடுத்து வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. தென்காசியிலேருந்து பாவூர்சத்திரம் ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ நல்ல ரெசிடென்சியல் ஏரியா பாவூர்சத்திரம். இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் பெஸ்ட் அண்ட் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கடைசி நம்ம பார்க்க போகிறது வீட்டோட கிச்சன். தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் 48 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். கிச்சனோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் பின்னாடி ஒரு வாசல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வாசல் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ அதில் பின்னாடி போனோம்னா ஒரு வெளியில் வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க மாடிப்படிக்கு கீழே. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.